الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبد الله ورسوله، بلغ الرسالة وأدى الأمانة وقام بحجة ودعا بالحق على الأمانة، صلى الله تعالى وسلم وآله وأصحابه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. وقال رسول الله صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியுமே வல்லவனாகிய allah குறித்தாகட்டுமாக. எம்பெருமானார் அஹ்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்வை அடிபெறலாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சங்கை குறித்தான அல்லாஹின் நல்லடியார்களே, allah சுப்ஹானஹு தஆலா அவன் படைத்த இந்த உலகத்தில் அவனை பரிபாலிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அவனை அனைத்து படைப்பினங்களுக்கும் தேவையானவற்றை அருளக்கூடியவனாக இருக்கிறான். உலகத்தில் மனிதர்களிடத்தில் எவ்வளவு பணம் இருந்தாலும், எவ்வளவு ஆட்சி அதிகார பலம் இருந்தாலும், எவ்வளவு செல்வ வளங்கள் நிரம்பி இருந்தாலும், உதவி என்பது அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து வந்தால் மட்டுமே அது பரிபூர்ணமானதாக இருக்கும். நம்மிடத்தில் எவ்வளவுதான் சுகபோகத்திற்கான எல்லா வழிகளும் இருந்தாலுமே கூட அல்லாஹுடைய உதவியை கிடைக்கப்பட்டவன் மட்டுமே உலகத்தில் வெற்றியாளனாக வாழ முடியும்.
அதனால் நம்முடைய வெற்றியை நம்முடைய பணமோ நம்முடைய செல்வமோ அதிகாரமோ நம்முடைய அழகு அந்தஸ்தோ நிர்ணயிப்பதில்லை. மாறாக allah தான் அவனுடைய வெற்றியின் மூலமாக நமது வெற்றி நிர்ணயிக்கக்கூடியவனாக இருக்கிறான். சங்கைக்குரிதான் allah அடியார்களே, இப்ப அல்லாஹுடைய வெற்றியை பெறுவது எப்படி? நேரடியாக அல்லாஹுடைய உதவியை பெறுவது எப்படி? அல்லாஹுடத்திலிருந்து ஏராளமான விஷயங்கள், அல்லாஹுடைய மன்னிப்பை பெறுவது, அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவது, அதே போலத்தான் அல்லாஹுடைய உதவியை பெறுவது. இப்ப அதெல்லாம் allah ஒவ்வொருவரை பத்தி குர்ஆன் allah சொல்லுகிறான், இதெல்லாம் செய்தால் உங்களுக்கு இது கிடைக்கும், இந்த செயல்களை செய்கின்ற பொழுது உங்களுக்கு அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்கும், இந்த செயலை செய்கின்ற பொழுது உங்களுக்கு அல்லாஹுடைய மன்னிப்பு கிடைக்கும். அதே போல allah சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பல்வேறுபட்ட இடங்களிலே இன்னென்ன காரியங்களை செய்கின்ற பொழுது அல்லாஹுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். தனி மனிதனுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு உதவி வேண்டுமா? இதோ இந்த காரியங்களை செய்யுங்கள். ஒரு சமுதாயத்திற்கு மத்தியிலே அல்லாஹுடைய உதவி வேண்டுமா என்று எல்லோரும் கதறுகிறோம். யா allah, உன்னுடைய உதவியின் மூலமாக எங்களை வலுப்படுத்துவாயாக, உங்கள் உதவியின் மூலமாக எங்களை ஸ்திரப்படுத்துவாயாக. அந்த உதவி எப்பொழுது கிடைக்கும்? அந்த உதவி கிடைக்கப்படுவதற்கு சில முக்கியமான பண்புகளை நாம் உருவாக்க வேண்டும். கண்ணியமான allah அடியார்களே, அல்லாஹுவை பொறுத்த மட்டில் ஒரு முக்கியமான வழிமுறை என்னவென்றால், அவன் சொல்பவற்றை நாம் செய்கின்ற பொழுது அவன் எதை வாக்குறுதி கொடுத்தானோ அதை பரிபூர்ணமாக செய்யக்கூடியவனாக இருக்கிறான். சங்கை குறித்தான் allah அடியார்களே, அந்த அடிப்படையிலே குர்ஆனிலே பார்க்கின்ற பொழுது ஒரு அடியானுக்கு அல்லாஹுடைய உதவி கிடைக்கப் பெறுவதற்கு பிரதானமான பண்பு என்னவென்று சொன்னால், அவன் அல்லாஹுவை முழுமையாக ஈமான் கொண்டிருக்க வேண்டும். சாதாரண ஈமான் அல்ல, வெறுமனே கலிமா சொன்ன ஈமான் அல்ல, வலுவான ஈமான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், சஹாபாக்கள் எந்த தரத்திலே உருவானார்களோ அந்த தரத்திற்கு பிறகு அவர்கள் இரண்டு ரக்காத் தொழுது ஒரு விஷயத்தை கேட்டால் allah உடனடியாக கொடுத்தான். ஒரு போரிலே செல்கின்ற பொழுது தொழுது ரெண்டு ரக்காத்திற்கு allah போருடைய வெற்றியை கொடுத்தான். காரணம், அவர்களிடம் உருவாகிய வலுவான ஈமான். allah குர்ஆன்ல அழகா சொல்லுவான் ஒரு ஆயத்துல, வலா தஹினு வலா தஹ்சனு வஅன்துமுல் அஅலவுன். நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் தோண்டு போக வேண்டாம், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள், உங்களுக்கு நிச்சயமாக அல்லாஹுடைய உதவி கிடைக்கப்பெறும். எப்ப? இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் முஃமினான அடியார்களாக இருந்தால். அப்ப ஈமான் என்பது அல்லாஹுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய பெரிய ஆயுதம். ஈமான் எத்தனை பண்பு நிறைஞ்சிருக்கணும்? அன் துமின பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா.
நாம் என்ன நினைக்கிறோம்னா, நிறைய நேரங்கள்ல ஈமான்னா அல்லாஹுவை மாத்திரம் ஈமான் கொள்வது இல்லை, அல்லாஹுவை ஈமான் கொள்வது, மலக்குமார்களை ஈமான் கொள்வது, allah இறக்கிய வேதங்கள் சுஹஃபுகளை ஈமான் கொள்வது, அல்லாஹுவால் இறக்கப்பட்ட ரசூல்மார்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபிமார்கள் ஈமான் கொள்வது, நாளை மறுமை என்று ஒன்று நடைபெறும் என்று ஈமான் கொள்வது, எந்த நலவாக இருந்தாலும் எந்த தீமையாக இருந்தாலும் லாபம் நஷ்டமாக இருந்தாலும் அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து தான் நடக்கிறது என்று ஈமான் கொள்வது. அப்ப இந்த வலுவான ஈமான் என்ன செய்யும்னா அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றுத்தரும். குர்ஆன்ல இன்னொரு இடத்துல பாருங்க, அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய இரண்டாவது மிக முக்கியமான ஆயுதம் அல் அமலு சாலிஹாத், நல்ல அமல்களை செய்யறது. ஏன்னா ஈமான் மட்டுமே சொர்க்கத்திற்கு போவதற்கான அத்தாட்சி கிடையாது. ரெண்டு விஷயம் முக்கியமானது நிபந்தனை. ஒன்று ஆமனு ஆமிலு சாலிஹாத், ஒன்று ஈமான் கொள்ளணும், ரெண்டாவது நல்ல அமல் அதிகமாக செய்யணும். ஒருத்தர் வாழ்க்கையில் ஈமான் கொண்டுட்டாரு, ஆனா எந்த நல்ல அமல் இல்லை, தொழுகை இல்லை, காலை மாலை திக்கர்கள் இல்லை, குர்ஆனுடைய திலாவத்துகள் இல்லை, நன்மை ஏவி தீமை தடுக்கின்ற செயல்கள் இல்லை, allah பாதுகாக்கணும், இவருடைய ஈமான் பரிபூர்ணமற்றது. குர்ஆன் allah வாக்குறுதி தருகிறான், வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வஅமிலுஸ் சாலிஹாத். allah உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறான், அடியார்களே, நீங்கள் அல்லாஹுவை ஈமான் கொண்டு நல்ல காரியங்களை செய்தால், குர்ஆன் ஓதுறது, திக்ரு செய்யறது, தொழுகிறது, உம்ரா செய்யறது, நோன்பு வைக்கிறது, இது மாதிரியான நல்ல காரியங்களை செய்கின்ற பொழுது லயஸ்தக்லிஃபன்னகும் ஃபில் அர்த் கமஸ்தக்லஃபல்லதீன மின் கப்லிஹிம், இதற்கு முன்பாக allah எப்படி முஸ்லீம்களுக்கு கண்ணியமான ஆட்சியை கண்ணியமான உதவிகளை allah வழங்கினானோ அதே போல கண்ணியமான ஆட்சியை கண்ணியமான பிரதிநிதிகளை கண்ணியமான உதவியை allah உங்களுக்கு கொடுப்பான். அப்ப allah உதவியை வாக்குறுதி தரது பணத்திலேயோ பதவியிலோ அல்ல, நல்ல நற்காரியங்களை செய்கின்ற பொழுதுதான். யோசித்து பார்க்க வேண்டும், நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு நாளும் எத்தனை நல்ல அமல்களை செய்கிறோம். நம்முடைய குடும்பத்திற்கு உதவியை தேடுகிறோம், நம்முடைய வியாபாரத்தில் உதவியை தேடுகிறோம், நம்முடைய மனைவி மக்களிடத்திலே உதவியை தேடுகிறோம், நம்முடைய ஆரோக்கியத்திற்காக உதவியை தேடுகிறோம். ஆனால் இத்தனை உதவிகளுக்கான அற்புதமான சாவிதான் நல்ல காரியங்களை செய்வது. கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய மற்றொரு முக்கியமான வழி என்னவென்று சொன்னால் அல்லாஹ்வின் மீதான உயர்ந்த இரையச்சம். எல்லா தருணங்களிலும் அல்லாஹ்வை பயப்படுவது. ஒரு கொடுக்கல் வாங்கலில் allah பார்க்கிறான், ஒரு குடும்பத்தினுடைய விஷயத்திலே, பெற்றோர் விஷயத்திலே, பிள்ளைகள் விஷயத்திலே, மனைவி விஷயத்திலே allah பார்க்கிறான் என்ற பயம். தனிமையில இருக்கின்ற பொழுது allah பார்க்கிறான் என்ற பயம். ஒரு பொது விஷயத்திலே நம்முடைய நாவுகளை பொருளாதாரத்தை சுழட்டுகின்ற பொழுது allah பார்க்கிறான் என்ற பயம். எந்த இடத்திற்கு சென்றாலும் என் இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற பயம் உள்ள அடியார்கள், அவர்களுக்கு அல்லாஹுடைய உதவி கட்டாயமாக கிடைக்கும். allah வாக்குறுதி தருகிறான். கண்ணியமான allah நல்லடியார்களே, இன்னல் அர்த லில்லாஹி யூரிசுஹா மன் யஷா வல் ஆகிபத்து லில் முத்தகீன். allah இந்த பூமியை சிலருக்கு allah அதை வாரிசாக, சிலருக்கு allah அதை அள்ளி கொடுக்கிறான். அள்ளி கொடுக்கிறான் என்பதற்கான பொருள் செல்வத்தை அல்ல, உதவிகளை அளிக்கிறான். யாருக்கு? வல் ஆகிபத்து லில் முத்தகீன். கடைசியாக சொல்லி முடிப்பான், அவர்கள்தான் அல்லாஹுவை பயப்படக்கூடிய அடியார்கள். எல்லா விஷயத்திலும் அல்லாஹுடைய பயம் வேண்டும். தொழுகையில் மாத்திரமல்ல, தொழுகைதான் ஆரம்பம். தொழுகையில் தக்பீர் கட்டியது முதல் சலாம் கொடுக்கின்ற வரை என் இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற பயத்தில் ஆரம்பித்து வாழ்க்கையில் அத்துணை காரியங்களிலேயும் என் இறைவன் என்னை பார்க்கிறான். அப்ப இந்த அல்லாஹுடைய பயம் இருக்கின்றது, இது அல்லாஹுடைய உதவியை நம்மின் பக்கமாக இழுத்து வரும். குர்ஆன்ல allah இன்னொரு இடத்துல சொல்லுவான், அல்லாஹுடைய உதவி உங்களுக்கு வேண்டுமா? ஒதுக்குருல்லாஹ கசீரன் லஅல்லகும் துஃப்லிஹூன். allah ஒரு போர் சம்பந்தமா அறிவுரை சொல்லிட்டு இருக்கும்போது, இதா லகீத்தும் ஃபிஅத்தன் ஃபஸ்புது, நீங்க யாராவது எதிரிகளை சந்திக்கிறீங்க உங்க போர்க்களத்துல அப்படின்னா, இதா லகீத்தும் ஃபிஅத்தன் ஃபஸ்புது, உறுதியா பயப்படாதீங்க. எதிரிகளை களத்திலே சந்திக்கின்ற பொழுது இஸ்லாத்திற்கும் முஸ்லீம்களுக்கும் பங்கம் விளைவிக்க வேண்டும் என்று வரக்கூடிய எதிரிகள், அவர்களுக்கு எதிராக ஃபஸ்புது, உறுதியாக நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு allah அடுத்த வார்த்தையை சொல்லுவான், வதுக்குருல்லாஹ கசீரன், அல்லாஹுவை அதிகமாக நீங்கள் நினைவு கூறுங்கள். இங்க போர்ல போயிட்டு அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூற சொல்றது நம்முடைய அறிவுக்கு வேணா எட்டாம இருக்குன்னா, ஆனா அல்லாஹுடைய கட்டளை என்னன்னா, உங்களுடைய உதவி ஆயுதத்தில் இருப்பதை விட ஒரு மடங்கு அதிகமாக அல்லாஹுடைய திக்ரில் இருக்கின்றது. நிறைய பேருடைய வாழ்க்கை மாறி போனதற்கான முக்கிய காரணம் காலை மாலையில் செய்யக்கூடிய திக்ர்கள். காலையில் ஓதக்கூடிய சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர், காலையில் ஓதக்கூடிய ஸலவாத், காலை மாலை செய்யக்கூடிய இஸ்திக்ஃபார், யா allah என்னை மன்னிப்பாயாக என்று செய்யக்கூடிய திக்ர்கள். இந்த திக்ர்கள் மூலமாக ஒரு அடியான் அல்லாஹ்வுடைய பரிபூர்ணமான உதவியை பெற்றுத்தரக்கூடிய வழியை பெறுகிறான். அப்ப இதெல்லாம் தான் அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றுத் தருமே தவிர நாம நினைக்கின்ற விஷயங்கள் அல்ல. எவ்வளவுதான் பணம் எவ்வளவுதான் சொத்துக்கள் இருந்தாலும் அது நமக்கு பயனளிக்க வேண்டும் என்றால் அதற்கும் இறைவனின் நாட்டம் தேவை.
கடந்த வாரமே சொன்னோம், வெள்ளத்தில் மாட்டிய பலருக்கு பல கோடிகள் இருந்தது, பல லட்சங்கள் இருந்தது. ஆனாலும் ஒரு வாய் சாப்பிடுவதற்கு எந்த வழியும் இல்லாமல் இருந்தார்கள். அப்ப எல்லா தருணங்களிலும் உங்களிடம் இருக்கக்கூடிய ஒன்று உங்களுக்கு பயனளிக்க வேண்டும் என்றால் அல்லாஹுடைய உதவி தேவை. அந்த அல்லாஹுடைய உதவிக்கு தான் இத்தனை காரணங்கள் தேவை. குர்ஆன் allah இன்னொரு இடத்துல அழகாக சொல்லுவான், வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. உங்களுக்கு அடுத்த கட்டமான உதவி வேண்டுமா? நீங்கள் ஒரு காரியத்தை எல்லோரும் ஒன்றிணைந்து அதை தீர்த்து பழகுங்கள், ஒன்றாக இருக்க பழகுங்கள். ஒன்றாக இருப்பதின் அர்த்தம் நூறு நபர்களும் ஒரே கருத்தில் செயல்பட வேண்டும் என்பது அல்ல. பலதரப்பட்ட கருத்து உடையவர்கள் இருந்தாலும் கூட ஒரு பொது பிரச்சனை வருகின்ற பொழுது, இஸ்லாத்திற்கு எதிராக தாக்குதல் வருகின்ற பொழுது, ஒரு இக்கட்டான சூழ்நிலை சந்திக்கின்ற பொழுது, நம்முடைய எல்லா விதமான மனக்கசப்புகள், வஞ்சகங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒற்றுமையாக ஒரே அணியில் செயல்பட வேண்டும். சஹாபாக்களுடைய வரலாற்றில் பல்வேறுபட்ட இடங்களில் allah உதவியை கொடுத்ததற்கான முக்கிய காரணம் என்னன்னா ஒற்றுமைதான். இந்த சமுதாயத்தில் இல்லாத ஒன்று ஒற்றுமைதான். பலஸ்தீனுடைய மக்களிடத்திலே பாருங்கள், பலஸ்தீனுடைய மக்கள் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள். ஆனால் உலக நாடுகள், பல்வேறுபட்ட நாடுகள் பலஸ்தீனை கைவிட்டதற்கான காரணம் ஒற்றுமை இல்லை. ஏதோ காரணம் சொல்றாங்க. ஆனால் ஒற்றுமை இருந்ததென்றால் இன்று ஒரு தனி நாடு, ஒரு தனி சமுதாயம் பாதிக்கப்படுமா என்றால் கட்டாயமாக கிடையாது. அப்ப allah உதவியை இறக்குவதற்கு முக்கிய தேவையாக இருப்பது நம்மிடம் இருக்க வேண்டிய ஒற்றுமை. ஒரு குடும்பத்திலேயே உதவி வேணும்னா குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரும் அனுசரிச்சிருக்கணும். ஒரு மஹல்லாவில் அல்லாஹுடைய உதவி வேண்டுமா? மஹல்லாவில் அனுசரிப்பு இருக்க வேண்டும். ஒரு நாட்டில் அல்லாஹுடைய உதவி வேண்டுமா? அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் அல்லாஹுடைய மக்களுடைய அனுசரிப்பு வேண்டும். எங்க அனுசரிப்போடு கூடிய ஒற்றுமை, விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம் இருக்குமோ நிச்சயமாக அல்லாஹுடைய உதவி அங்கு கிடைக்கும். குர்ஆனில் இன்னொரு இடத்துல allah சொல்லுவான், உங்களுக்கு அல்லாஹுடைய உதவி வேண்டுமா? நீங்கள் செய்யக்கூடிய காரியம் இன் தன்சுருல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதவி செய்தால், அல்லாஹுடைய மார்க்கத்திற்கு உதவி செய்தால் அவன் உங்கள் வாழ்க்கையில் எல்லா தருணங்களிலும் உதவி செய்வான். அல்லாஹ்க்கு எப்படி உதவி செய்யறது? அல்லாஹ்வுக்கு உதவி செய்வது என்றால் என்ன? உலமாக்கள் அழகாக இந்த ஆயத்துக்கு கீழே விளக்கம் எழுதினார்கள். அல்லாஹ்வுக்கு உதவி என்றால் உன் வாழ்விலே தீனை கொண்டு வருவது அல்லாஹ்விற்கான உதவி. உன் மனைவியிடத்திலே, உன் பிள்ளைகளிடத்திலே, உன் மஹல்லாவிலே, உன் குழந்தைகளிடத்திலே, உன்னை சுற்றியுள்ள மக்களிடத்திலே நீ நன்மையை ஏவி தீமையை தடுத்து அவர்களையும் தொழுகையாளிகளாக, அவர்களையும் பெரும்பாவத்தை விட்டும் தப்பித்தவர்களாக அவர்களை உருவாக்குகின்ற தாவத்துடைய பணி செய்யக்கூடிய மக்களா நீங்கள் என் சுருக்கும் allah நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வான்.
ஏன்னா சுயநலம் என்பது இஸ்லாமியர்களின் பண்பல்ல. தான் மட்டும் நன்றாக இருந்தால் போதும், தன்னுடைய குடும்பம் நன்றாக இருந்தால் போதும், என் வாழ்க்கை சரியாக இருக்கிறது, நான் சரியாக இருக்கிறேன் என்ற குணம் படைத்தவர்கள் இஸ்லாமியர்கள் அல்ல. ஒரு இஸ்லாமியனுடைய பண்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் மட்டுமல்லாமல் என்னை சுற்றியுள்ள குடும்பம், என்னை சுற்றியுள்ள மஹல்லா, என்னை சுற்றியுள்ள மனிதர்கள், அவர்களினுடைய உலக மறுமையின் நிலையும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். கண்ணியமான allah நல்லடியார்களே, எனவே அல்லாஹுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய காரியங்களில் மற்றொன்று என்னன்னு சொன்னா, எங்களை சுற்றியுள்ள மக்களிடத்திலே அல்லாஹுடைய தீனை உருவாக்குவதற்காக வேண்டி நாங்கள் முயற்சி செய்வது. அல்லாஹுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய மிக முக்கியமான அடுத்த ரெண்டு காரணிகள், இது நாம் பொதுவாக எல்லா இடங்களிலும் சொல்லக்கூடிய ஒன்று. allah குர்ஆனில் அழகாக சொல்வான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. பிரதானமான ரெண்டு விஷயங்கள். இந்த மேலுள்ள சொன்ன எத்தனை பண்புகள் இருக்கின்றதோ எல்லாவற்றிற்கும் முதன்மையான அடிப்படையான ரெண்டு, ஒன்று தொழுகை, இன்னொன்று பொறுமை. ஒன்று தொழுகை, இன்னொன்று பொறுமை. தொழுகைனா எப்படி? வாரத்துல ஒரு நாள் இல்லை, ஐவேளை ஃபர்லான தொழுகையில ரெண்டு வக்து தொழுகிறது இல்லை, மூணு வக்து தொழுகிறது இல்லை. ஒரு நாளைக்கு ஐவேளை ஃபர்லான தொழுகையை எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும், எவ்வளோ விசேஷங்கள் இருந்தாலும், எவ்வளோ துக்கங்கள் இருந்தாலும், எவ்வளோ வியாபாரத்தினுடைய கொடுக்கல் வாங்கலுடைய வேலைகள் அதிகமாக இருந்தாலும், நான் எந்த சிரமத்தில் இருந்தாலும் எனக்கான தீர்வு இந்த தொழுகையில் மட்டுமே இருக்கின்றது என்று நினைத்து தொழக்கூடிய ஐவேளை ஃபர்லான தொழுகை. எந்த அடியானிடத்திலே ஐவேளை ஃபர்லான தொழுகை நியமமாக தொடர்ச்சியாக இருக்கின்றதோ அந்த அடியானுடைய வாழ்க்கை எடுத்து பாருங்கள், அல்லாஹுடைய சோதனை இருக்கும், ஆனால் அது வேதனையாக மாறாது. சோதனை யதார்த்தம், ஆனால் அது வேதனையாக மாறாது. ஏன்? அந்த தொழுகையாளிக்கு பின்னால் அல்லாஹுடைய உதவி கட்டாயமாக இருக்கும். தொழாதவர்கள் நிலை எடுத்து பாருங்கள், நீண்ட காலம் சந்தோஷமாக இருப்பதை போல தோன்றும், ஆனால் ஒரு காலங்கள் வரும், அல்லாஹுடைய வேதனை திருப்பி அடிக்கின்ற பொழுது அல்லாஹுடைய உதவி இல்லாமல் allah பாதுகாக்க வேண்டும். அதற்கு பல்வேறுபட்ட சம்பவங்கள் குர்ஆன் ஹதீஸ்ல உதாரணமாக இருக்கின்றது. அப்ப அதனால் ஐவேளை ஃபர்லான தொழுகை அல்லாஹுடைய உதவியை என்னிடத்திலே கொண்டு வரக்கூடிய ஒரு ஆயுதம். இன்னொரு மற்றொன்று அடிப்படை என்னன்னா சபர், பொறுமை. பொறுமைன்னா என்ன? எல்லா இடத்துலையும் வாயை மூடி அமைதியாக உட்கார்ந்துக்கிறது இல்லை. பொறுமைனா என்னன்னா, எந்த சோதனை வந்தாலும், என்ன சிக்கல் சந்தர்ப்பங்கள் வந்தாலும், நல்லா இருந்த சூழ்நிலைங்க, திடீர்னு குடும்பத்துடைய சூழ்நிலை மாறி போச்சு, தனி மனிதனுடைய சூழ்நிலை மாறி போச்சு, சம்பாரிச்ச சொத்து வேற, இப்ப இருக்கிற நிலைமை வேற. இந்த எல்லா மாறுபடக்கூடிய தருணங்களிலேயும் இந்த எண்ணத்தை வலுவாக பற்றி பிடிப்பார். அதாவது இந்த எல்லாவற்றையும் கொடுத்தவன் இறைவன், மீண்டும் இந்த அசௌகரியமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கியவன் இறைவன், நிச்சயமாக அவன் இதையும் மாற்றுவான் என்ற நம்பிக்கையோடு பயணிக்கக்கூடிய ஒரு அடியான் தான் பொறுமையோடு பயணிக்கிறான். இந்த பொறுமை மிக்க அடியார்கள் இவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி, இறைவா இந்த சூழ்நிலை கொடுத்தவன் நீதான், இதை சரி செய்யக்கூடியவனும் நீதான், சரி செய்வாயாக என்று கேட்கின்ற இந்த அடியார்கள் இந்த பொறுமையின் காரணமாக allah தன்னுடைய உதவியை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். கண்ணியமான allah அடியார்களே, எனவே அல்லாஹுடைய மன்னிப்பு, அல்லாஹுடைய பொருத்தம், இதையெல்லாம் பெற்றுக்கொள்வது நாம் எம்பி நம் மீது எப்படி கடமையோ அதே போல வாழக்கூடிய வாழ்க்கையில் நம் மீதும் சரி, நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் சரி, நம்முடைய மஹல்லாக்கள் மீதும் சரி, ஒட்டுமொத்தமான முஸ்லிம் சமுதாயத்தின் மீதும் அல்லாஹுடைய உதவி நேரடியாக விரைவாக கிடைக்கப்பெறுவதற்கு எல்லா காரணிகளையும் நாம் பின்பற்றி வாழ வேண்டும். இதுதான் நம்மை அல்லாஹோடு நெருக்க வைக்கப்பத்தி நம் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய குர்ஆன் ஹதீஸ் சொல்லக்கூடிய காரணிகள். இன்னும் ஏராளமான காரணிகள் இருந்தாலும் கூட இந்த அடிப்படைகளை நம்முடைய வாழ்வில் ஏந்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கை மட்டுமல்லாது நம்மை சுற்றியுள்ள நண்பர்கள், சகோதர சகோதரிகள், நம்முடைய குடும்பத்தார்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் இதை கொண்டு சேர்ப்பதற்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய முயற்சிகள் தான் இஸ்லாம் நம்மிடத்திலே விரும்பக்கூடிய அழகான பண்புகள். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் இந்த எல்லா விதமான பண்புகளையும் அல்லாஹுடைய உதவிகளை நேரடியாக நம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இந்த அழகான காரணிகளை, நற்செயல்களை allah பரிபூர்ணமாக பின்பற்றக்கூடிய பாக்கியம் தருவானாக. வாழக்கூடிய நாட்கள் எல்லாம், வாழக்கூடிய காலங்கள் எல்லாம் ஈமானோடும் அஹ்லாக்கோடும் உயர்ந்த எண்ணங்களோடும் அழகான நேர்த்தியான சிந்தனையோடும் வாழக்கூடிய பாக்கியம் தருவானாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியம் தருவானாக. யாரெல்லாம் எங்கெங்கே எந்த இடத்திலெல்லாம் நோயின் காரணமாக, முதுமையின் காரணமாக, பலகீனத்தின் காரணமாக கஷ்டமான சிரமத்தில் இருக்கிறார்களோ அல்லாஹ்வுடைய எல்லா நிலைகளையும் ஆஃபியத்தோடும் சலாமத்தோடும் அழகான பரிபூர்ணமான சிந்தனைகளை கொடுத்து allah அவர்களுக்கு ஆஃபியத்தை தருவானாக. ஈமானோடு வாழ்ந்து கலிமாவோடு மரணிக்கக்கூடிய நசீபை தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.